அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி மேச ராசி. இந்த மேச ராசி அன்பர்கள் எப்பவுமே இவங்க முதல் ராசி என்பதனால எல்லா விஷயத்திலையும் தான் முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு பெரும்பாலும் நினைக்கக்கூடியவங்களா இந்த மேச ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இது ஒரு நெருப்பு ராசி. பிறந்த 3 நட்சத்திரக்காரங்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் இந்த மேச ராசியில் பிறந்தவங்க. இந்த மேசராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான். சூரியன் உச்சம் அடையக்கூடிய ராசி. அதே மாதிரி சனி பகவான் நீச்சம் அடையக்கூடிய ராசி இந்த மேச ராசி. உடல் பாகத்தை தலையை குறிக்கக்கூடியது இந்த மேசராசி. ஒரு வறண்ட ராசி அப்படின்னு இந்த ராசியை சொல்லுவாங்க. மாநிறத்தை குறிக்கக்கூடியது. இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உடல் உழைப்பால் உயரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. கடினமான வேலையை கூட ரொம்ப எளிமையாக செய்து முடித்துருவாங்க. எதையுமே தாங்கும் மனப்பான்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தலைமை பண்பு அப்படிங்கிறது இவங்க தேடி போகணுங்கிற அவசியமே இல்லை, அவங்கள தேடி வரும் இந்த தலைமை பண்பு இந்த மேசராசி அன்பர்களுக்கு. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற வாரம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்க அப்படின்னாலும், இல்லது நாங்கள் சொல்கிற குண அதிசயம்லாம் அவங்களுக்கு ஒத்து போகுது அப்படின்னாலும் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்து வருகின்ற வாரத்தில் எந்த மாதிரியான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் jothidar பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். இவங்களுடைய நிறம் பார்த்தீங்கன்னா ஒரு மான் நிறம் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய கண்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முட்டை வடிவ கண்கள் உடையவர்களாக இருப்பாங்க. கழுத்து நீண்ட மாதிரி இருக்கும். சுருட்ட முடி இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். இவங்களுடைய பற்கள் வரிசை பார்த்தீங்கன்னா ஒரே சீரான பல் வரிசை உடையவர்களாக இருப்பாங்க. வலிமையான எலும்பு இவங்களுக்கு இருக்கும். கட்டுக்கோப்பானவங்க இந்த மேசராசி அன்பர்கள். இவங்கக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய வல்லமை என்னன்னா வலிமை உடையவங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை பார்த்து ஹேண்டில் பண்ணக்கூடியங்க இந்த மேஷராசி அன்பர்கள். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. எடுத்த காரியத்தை முடிக்கவே மாட்டாங்க. எக்காரணத்தை கொண்டு ஒரு திட்டமிடுதல் இவங்ககிட்ட இருக்கும். அந்த திட்டமிடுதலை எக்காரணத்தை கொண்டும் மற்றவர்களுக்காக மாற்றிக்க மாட்டாங்க. உயர்ந்த குறிக்கோள் உடையவங்க இந்த மேஷராசி அன்பர்கள். கலை, அழகு போன்றவற்றெல்லாம் ரசித்து வாழக்கூடியவங்க, தைரியமானவங்க, ரொம்ப அன்பானவங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட சுதந்திரமான போக்கு நிறைய இருக்கும். நிர்வாக திறமை இவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இவங்க ஏதாவது ஒரு தொழில் வியாபாரம் ஈடுபடுறாங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இவங்க எதிர்பார்க்கலாம். இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட விஷயம் என்னன்னா முன்கோபம், கொஞ்சம் பிடிவாத குணமும் இவங்கக்கிட்ட இருக்கும். அவசர அவசரமாக ஏதாவது ஒரு வேலையை செய்வாங்க. அதனால சின்ன சின்ன பிரச்சனைகளை இவங்க மாட்டிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அதிகமாக இந்த மேசராசி என்பர்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. அதே மாதிரி வீண் சண்டை, ஏதாவது ஒரு தப்பு அப்படின்னு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா டக்குன்னு போய் கேள்வி கேட்கக்கூடியவங்களா இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. இதனால சின்ன சின்ன பிரச்சனைகளை இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மேசராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே அமைந்துரும். மேசராசி அன்பர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா ஏற்ற இறக்கம் நிறைந்த வாழ்க்கையாக ஒரு அளவுக்கு இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்க அவசர புத்தி காரணமாக சின்ன சின்ன பிரச்சனைகள்ல இவங்க மாட்டிக்குவாங்க. அதே மாதிரி தலையில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இவங்களுக்கு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இவங்களுடைய தோற்றம் பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான தோற்றமும் கூர்மையான அறிவுத்திறனும் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க செலவு செய்கிறதுல எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கனவாதிகள் தான். அதே மாதிரி கொஞ்சம் தற்பெருமை இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி உலக நாணம் உடையவர்கள், அதிக அறிவு, எல்லாருக்கிட்டையும் எப்படி பேசணுங்கிற ஒரு அனுபவ அறிவு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி திருமணத்திற்கு பின்ன இவங்க இந்த மேசராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா அபார வளர்ச்சி இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் இவங்கக்கிட்ட சிறப்பாக இருக்கும். பிறருக்கு ஏதாவது உதவணும் அப்படிங்கிற ஒரு குணம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்துல ஏதாவது இவங்களுக்கு வருமானம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக சொத்தெல்லாம் இவங்களுக்கு அதிகம் பயன் இருக்காது. அதே மாதிரி மேசராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்து இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதனால் இவங்களுக்கு எந்த ஒரு பயனும் இருக்காது. அதே மாதிரி மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய இந்த மேசராசி அன்பர்கள் இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பார்வை குறைபாடு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். சேமிப்பதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். நம்ம சேமிக்கலாம்னு நினைப்போம், அதான் அது வேற மாதிரி ஏதாவது ஒரு செலவுகள் வந்துடும். ஆடம்பரத்தை அதிகம் விரும்ப மாட்டாங்க இந்த மேசராசி அன்பர்கள். சரி, நாங்கள் சொல்கிற குண அதிசயெல்லாம் நீங்கள் பார்த்த மேசராசி அன்பர்கிட்ட பொருந்தி போகுது அப்படின்னா ஆம் என்றோ, இல்லை அப்படின்னா இல்லை என்று எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. தந்தையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கு. பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் இந்த டைம் வரும். அவசர அவசரமாக இந்த டைம் ஏதாவது முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த டைம் நீங்கள் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவி இடையே இதனால் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதுனால நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சகோதரர் வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உறவினர்களோட அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. உறவினர்கிட்ட இந்த டைமு சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமைந்திருக்கு. கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்றது ரொம்பவும் நல்லது மேசராசி அன்பர்களே. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒரு சில மேசராசி அன்பர்கள்லாம் வெளியில் எங்கேயாவது பயணம் செய்யும்போது உங்களுடைய கைப்பொருட்களை ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. நண்பர்கிட்ட எதிர்பார்த்த நல்ல செய்தி இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக செலுத்த வேண்டிய ஒரு தெய்வ பிரார்த்தனையை இந்த டைமு நிறைவேற்றுவீங்க. அதற்கான வாய்ப்பு இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளுடைய பிடிவாத குணத்தை அறிந்து நீங்கள் செயல்படுவீங்க. அதே மாதிரி அவங்களுடைய அந்த பிடிவாத குணத்தை பார்த்து கொஞ்சம் மனசு சஞ்சலப்படக்கூடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கூடுமான வரை பொறுமையாக எல்லாத்தையும் எடுத்து சொல்லுங்கள். அது உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைக்கும் ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையோட விருப்பங்கள் அனைத்தையும் இந்த டைமு நிறைவேற்றுவீங்க. அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். சக பணியாளர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. ஒரு சில மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் விரும்பிய இடமாற்றம் இந்த டைமு கிடைக்கும். மேல் அதிகாரியோட ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இந்த டைமு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். ஒரு சில மேசராசி அன்பர்களுக்கெல்லாம் வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த முயற்சியெல்லாம் இந்த டைமு ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான ஒரு நல்ல தகவல் இப்போ உங்களை தேடி வர இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளில் இந்த டைமு ஈடுபட வேண்டாம். பெரிய அளவிலான முதலீடு செய்யறதை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி சக வியாபாரிகிட்ட மறைமுகமாக இதுனா வரைக்கும் சின்ன சின்ன தொல்லைகள் உங்களை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்க கூட இந்த டைமு உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. இந்த டைமு உங்களுக்கு கிரக நிலை சாதகமாக அமைந்திருக்கு. பங்குதாரர்கிட்ட இருந்த அந்த மன வருத்தம் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த வாரம் முற்பகுதியில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. சேமிப்பெல்லாம் உயரும். அக்கம் பக்கத்துக்கிட்ட இருக்கிறவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் அனுசரித்து பேசுறது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கும். அதே இந்த வார இறுதியில் பார்த்திங்கன்னா உங்களுடைய சூழ்நிலை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2, 4 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 6ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகுது. அதனால் சந்திராஷ்டமம் நாட்கள்லாம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம்.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய பகவானுக்கு செவ்வரளி மலரை சாத்தி அர்ச்சனை செய்துட்டு வாங்க. அதே மாதிரி நெய் தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். வெள்ளிக்கிழமையில துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த 3 விஷயங்களும் செய்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you friends.